நம்முடைய லைஃப்பில் இந்த ரிசர்வேஷன் கோட்டா அப்படின்ற விஷயத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக நம்ம படிக்கிற சமயத்திலையோ அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணுற சமயத்திலையோ கேள்விப்பட்டிருந்திருப்போம். நான் பர்சனலாக அதை பற்றி எப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் 10வது முடித்ததுமே ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் போயிட்டு அப்ளை பண்ணுறேன். அப்போது நான் 423 மார்க் எடுத்திருக்கேன். ஆனால் என்னுடைய கம்யூனிட்டியில் வரக்கூடிய பசங்க எனக்கு முன்னாடியே நிறைய மார்க்லாம் எடுத்துட்டதுனால எனக்கு அந்த ரிசர்வேஷன் கோட்டா கிடைக்காம போகுது. அதே சமயம் இன்னொரு பையன் என் பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கான். அவனுமே என்னுடைய மார்க்கு தான், ஆனால் அவன் வேற கம்யூனிட்டிங்கிறதுனால அவனுக்கு அந்த சீட்டு கிடைச்சிருது. ஆனால் இன்னொரு பையன் 285 மார்க்கு தான் எடுத்திருந்தான். ஆனால் அவனுக்கு அந்த ரிசர்வேஷன் கோட்டா கிடைச்சிருச்சு. பட் எனக்கு இதை பற்றி எந்த புரிதலுமே இல்லாமல் என்னை அழைச்சிட்டு போனவங்க டாக்குமெண்ட்லாம் என்கிட்டேருந்து வாங்கி அங்கே அப்ளை பண்ணும்போது தான் இந்த சீட்டு ரிஜெக்ட் ஆனதுக்கு பிறகு தான் இப்படி ஒரு ரிசர்வேஷன் கோட்டாவே இருக்குது அப்படின்ற ஒரு புரிதலே எனக்கு அந்த இடத்துல இருந்து எழ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த ரிசர்வேஷன்னா என்ன, ஏன் என்னை விட மார்க்கு கம்மியாக இருந்த அந்த பையனுக்கு சீட்டு கிடைச்சது, என்னுடைய சேம் லெவலில் இருக்கிற அந்த பையனுக்கும் எப்படி சீட்டு கிடைச்சது போன்ற விஷயங்கள், அந்த அரசியல் நிலைப்பாடுகள், சட்ட திருத்தங்கள் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு. இதே தான் நீங்கள் எந்த கவர்மெண்ட் காலேஜுக்கு போனாலும் சரி, எந்த government exam, central government exam apply பண்ணாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணாலும் சரி, இந்த ரிசர்வேஷன் கோட்டா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். இது ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு பயன் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரிய ஏமாற்றத்தை கூட கொடுக்கலாம். நாம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறதில்ல. ஆனால் இதே ரிசர்வேஷன் கோட்டாவை வச்சு ஒரு பொண்ணு தன்னால் என்ன எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு பண்ண முடியுமோ அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த மூடி மறைச்சி எல்லாருடைய கண்ணுலையுமே மண்ணை தூவிருக்கான்னு கூட சொல்லலாம். பொதுவாக நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமா எந்த வேலைக்குமே போகாம மத்திய அரசுடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அப்படி இல்லைன்னா ஸ்டேட் கவர்மெண்டோடைய குரூப் எக்ஸாமுக்கெல்லாம் பயங்கரமா சின்சியரா அதுக்காக படிச்சு அந்த ரிசர்வேஷன் கோட்டா மூலியமா அவங்களுக்கு ஒரு சில நேரத்தில் வேலைகள் கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா கிடைக்காம கூட போகலாம். இதனால மறுபடியும் மறுபடியுமே அந்த எக்ஸாமுக்காக காத்திருந்து பல நாட்கள் வெயிட் பண்ணி அந்த எக்ஸாமை ரொம்பவே ஆத்மார்த்தமா எழுதுவாங்க. இப்படி உண்மையா கஷ்டப்படுற இவர்களுக்கு மத்தியில தான் எந்த விதத்திலுமே சிரமப்படாம ஈஸியா ஒரு பொண்ணு எல்லாருடைய கண்ணுலையுமே மண்ணை தூவிருக்கான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே மாவட்டத்தில் அசிஸ்டன்ட் கலெக்டரா போஸ்டிங் போடப்பட்ட பூஜா கேத்கர் அப்படின்ற ஒரு பெண்ணை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். யார் இந்த பூஜா கேத்கர், அப்படி அவங்க என்ன தான் பண்ணாங்க? வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் பத்தாரடி என்ற பகுதியை சேர்ந்த திலீப் ராவ் கேத்கர் மற்றும் மனோரமா கேத்கர் என்ற தம்பதியினருக்கு பிறந்த மகள் தான் இந்த பூஜா கேத்கர். இந்த பூஜாவுடைய அப்பாவான திலீப் ராவ் மகாராஷ்டிரா மாநிலத்தோடைய பொல்யூஷன் போர்டு கண்ட்ரோல்ல IAS ஆபீசரா வேலை பார்த்திருக்காரு. இவங்களுடைய அம்மாவான மனோரமா அப்படின்றவங்க ஹோமியோபதி டாக்டரா அந்த பகுதியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பூஜாவை பற்றி வெளியில் நியூஸ் பரவ ஆரம்பிக்கும் போது தான் இவங்க அம்மா ஒரு கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறதுனால ஒரு விவசாயியை துப்பாக்கியை காட்டி மிரட்டி தன்னுடைய பாடி கார்டு மூலியமாக அவங்கள அடிக்கலாம் போயிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நிலத்துல மிரட்டி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் அந்த சமயத்தில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பூஜாவுக்கு சின்ன வயதுல இருந்தே தன்னுடைய அம்மா ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால நானும் MBBS படித்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு அந்த பொண்ணு ஆசைப்பட்டிருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இவங்க MBBSலாம் முடிச்சதுக்கு பிறகு 2012 டெல்லியில் இருக்கிற ஸ்ரீ கங்காராம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்டோக்ரைனாலஜிஸ்டாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்திருக்காங்க. அங்கே நீண்ட நாட்கள் இவங்க வேலை பார்க்கும்போது தான் நம்முடைய தாத்தாவாக இருக்கட்டும் நம்முடைய அப்பாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே IAS officer. IAS ஆஃபீஸராக இருந்தால் நிறைய பவர்லாம் நமக்கு இருக்கும், அதிகாரம் இருக்கும். அதனால் நாமளும் எப்படியாவது IAS officer ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த பூஜாவுக்கு அந்த சமயத்தில் தோணி இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் 2018 இருந்து அந்த பொண்ணு டாக்டர் வேலையை விட்டுட்டு இந்த IAS சம்பந்தமான UPSC exam எழுதுவதற்காக பல முயற்சிகள் எல்லாமே எடுத்திருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் 2019 நடந்த அந்த எக்ஸாமில் 11,224வது பிளேஸ் வந்ததுனால அவங்களால IAS officer ஆக முடியாமல் போகுது. இதனால தொடர்ந்து அவங்க மறுபடியும் மறுபடியுமே எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இறுதியாக 2022 இவங்க UPSC exam எழுதும்போது IAS கேட்டகரிக்கு தேவையான மார்க்கை இவங்க எடுத்துடுறாங்க. இதனால இவங்களுடைய மெடிக்கல் டெஸ்ட்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சரியா ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2024 பூனே மாவட்டத்தில் அசிஸ்டன்ட் கலெக்டராக போஸ்டிங் போட்டிருந்திருக்காங்க. இந்த சமயங்களில் இவங்க 2 வருஷம் ட்ரைனிங் பீரியடில் தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த பொண்ணு பயங்கரமான சில குடைச்சல்கள்லாம் அந்த மாவட்டத்தோடைய கலெக்டரான சுகாஸ் அப்படின்றவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கிட்ட இந்த பூஜா வேலைக்கு ஜாயின் பண்ணுவதற்கு முன்னாடியே எனக்கு தேவையான விஷயங்கள் டிமாண்ட் எல்லாமே பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சிருந்திருக்காங்க. அதே சமயம் கலெக்டர் ஆஃபீஸோடைய whatsapp நம்பருக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி எனக்கு தேவையான டேபிள் சேர், என்னுடைய நேம் போர்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா, எனக்கு தேவையான அக்கமடேஷன்லாம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பூஜாவுடைய அப்பாவுமே டைரக்டா கலெக்டர் ஆஃபீஸுக்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற சில அஃபீஷியல்ஸ்லாம் மிரட்டி இருந்திருக்காங்க. பூஜாவுக்கு தேவையான விஷயங்கள் அக்கமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆஃபீஸ்லேயே அட்டாச் பாத்ரூமும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி இந்த பூஜாவுடைய அப்பா அங்கே வந்து மிரட்டிட்டு போறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பொண்ணு அந்த டியூட்டியில் ஜாயின் பண்ணுவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாடியே பிரைவேட்டாக ஒரு AUDI கார்லாம் வாங்கி அந்த காருக்கு தேவையான சைரன், இவங்க அசிஸ்டன்ட் கலெக்டர் அப்படிங்கிறதுனால அந்த நேம் போர்டு, அரசாங்கத்தோடைய முத்திரை, மகாராஷ்டிரா மாநிலத்தோடைய ஃபேன்சி நம்பர் அப்படின்னு எல்லாத்தையுமே அந்த AUDI A4 காரில் செட் பண்ணி இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த கார்லேயே தான் இவங்க ஆஃபீஸ்லாம் வந்திருக்காங்க. இதனால நிறைய பேர் அந்த விஷயத்தை பார்த்துட்டு ரொம்பவே அவங்களுடைய ஆஃபீஸ்க்குள்ள பரபரப்பாக பேசியிருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஆஃபீஸில் இருந்த எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே மாற்றி இருந்திருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஏசி, ஃபேனு, டேபிள், சேர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரொம்பவே காஸ்ட்லியாக மாற்றி இருந்திருக்காங்க. இதனால் இந்த புனே மாவட்டத்துடைய கலெக்டரான சுகாஸ் அப்படின்றவர் அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துடைய சீஃப் செக்ரட்டரியான நிதின் கட்டேரே அப்படின்றவருக்கு 25 பக்கம் இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டை எழுதி அனுப்பியிருந்திருக்காங்க. அதே சமயம் அந்த மாநிலத்தில் இருக்கிற RTI ஆக்டிவிட்டீஸான விஜய் குமார் அப்படின்ற ஒருத்தர் இந்த பூஜா கேத்கர் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு அந்த பொண்ணை பத்தி சீக்கிரட்டா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி இந்த ஆராய்ச்சி பண்ண போகும்போது தான் பூஜாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே தனியாக பிரிஞ்சு வாழ்றதாவும் அவங்களுடைய அம்மாவுடைய இன்கம் ஜீரோ இன்கம் அப்படின்னும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த IAS போஸ்டிங்கை கூட சில ஃபேக்கான டாக்குமெண்ட்லாம் கொடுத்து ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த போஸ்டிங்கே வந்திருக்காங்க அப்படின்னும் சொந்த ஊரான அதே புனே மாவட்டத்தில் இவங்களுக்கு எப்படி போஸ்டிங் கிடைச்சது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சந்தேகங்கள்லாம் எழுந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் பூஜாவை பற்றின பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளிவர ஆரம்பிக்குது. அவருக்கு கிடைச்ச எல்லா விஷயத்தையுமே மீடியாவில் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால மீடியாவில் பரபரப்பாக இந்த பூஜாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. பூஜா ஆடி காரில் வந்தது, ஆஃபீஸில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையுமே மாற்றினது போன்ற விஷயங்கள் எல்லாமே மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட ஆரம்பிக்குது. இதனால இந்த பூஜாவை புனே மாவட்டத்தில் இருந்து வாசிம் என்ற மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் அந்த வாசிங் மாவட்டத்தோடைய கலெக்டரான புவனேஸ்வரி தொடர்ந்து இந்த பூஜாவை கான்டாக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பூஜா கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. தொடர்ந்து பல நாட்கள் பூஜாவை கான்டாக்ட் பண்ணி பார்க்குறாங்க. பூஜாவை வந்து வேலையில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே பூஜா சைடில் இருந்து வரவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்க அந்த மாவட்டத்தில் போயிட்டு அசிஸ்டன்ட் கலெக்டராக ஜாயின் பண்ணவே இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பூஜா வச்சிருந்த அந்த ஆடி காரை செக் பண்ணி பார்த்ததுல 27,000 ரூபாய் ஃபைனலாக இருந்திருக்கு. இதனால டிராஃபிக் போலீஸ் சைடில் இருந்து சில நோட்டீஸ்லாம் பூஜா கிட்ட கொடுக்கறதுக்காக போயிருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய வீட்டில் ஆடி கார் மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இன்னும் 4-5 கார்லாம் அந்த வீட்டில் இருந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி ஜீரோ இன்கம் இருக்கிற இந்த பொண்ணால் இவ்வளோ வசதியாக வாழ முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் எல்லார் மத்தியிலுமே ஏற்பட ஆரம்பிச்சது. முக்கியமாக அந்த விஜய் குமார் அப்படின்றவருடைய மனதிலையுமே ஏற்பட ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பூஜாவுடைய அப்பாவான திலீப் ராவ் 2024 பஜ்ஜித் பகுஜன் அகாடி என்ற கட்சியில் நின்று லோக்சபா எலெக்ஷனில் 1500 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்திருக்காரு. இந்த நேரத்தில் அவர் தாங்கிட்ட இருக்கிற சொத்து மதிப்பை கணக்கு காட்டியிருந்திருக்காரு. அதில் 43 கோடி கிட்ட அவருடைய சொத்து மதிப்பு இருக்கு. முக்கியமாக அவருடைய ஆண்டு வருமானம் 48 லட்ச ரூபா காட்டுது. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட 900 கிராம் கிட்ட தங்கம் இருக்கிறதாவும் நிறைய வைரங்கள் வெள்ளி பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னும் 17 லட்சம் மதிப்பு இருக்கிற ஒரு தங்க வாட்சு கூட இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொத்து நிலவரத்தை எல்லாத்தையுமே அதில் கணக்கு காட்டியிருந்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, பூஜா இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணுவதற்கு முன்னாடி அவங்களுடைய சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே கொடுத்திருந்திருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட 17 கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 2 அவங்களுடைய அம்மா கிட்ட இருந்து கிஃப்ட் வந்ததாகவும் மீதம் இருக்கிற 5 ப்ராப்பர்ட்டி இவங்க வாங்கின மாதிரி கணக்கு காட்டியிருந்திருக்காங்க. இதனால இவங்களுடைய சொத்து மதிப்பு பார்க்கும்போது 17 கோடி ரூபாய் கிட்ட காட்டியிருந்திருக்கு.
ஆனால் இவங்க எடுத்த இந்த மார்க்குக்கு IAS officer posting கிடைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இவங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். இவங்க OBC community certificate கொடுத்துருக்காங்க. அதில் நான் கிரீமி லேயர் அப்படின்ற ஒரு முக்கிய கேட்டகரியின் மூலியமாக தான் இவங்களுக்கு இந்த IAS போஸ்டிங்கே கிடைச்சிருந்திருக்கு. இந்த கேட்டகரியோடைய கண்டிஷன் என்னன்னா, இந்த சம்பந்தப்பட்ட அதாவது OBC கம்யூனிட்டியில் இந்த நான் கிரீமி லேயர் கேட்டகரியில் வரக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய அப்பா அம்மா யாருமே கவர்மெண்டோடைய குரூப் ஏ குரூப் பி அஃபிஷியலாக இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தார்களுடைய ஆண்டு வருமானம் 8 லட்சத்துக்கும் கம்மியாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த நான் கிரீமி லேயரில் 27% ரிசர்வேஷன் கோட்டால இவங்க எடுக்கிற மார்க் மூலியமா வர முடியும். ஆனால் பூஜாவுடைய சொத்து மதிப்பாக இருக்கட்டும், பூஜாவுடைய அப்பா அம்மாவுடைய சொத்து மதிப்பாக இருக்கட்டும், எல்லாமே கோடி கணக்கில் தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் எப்படி இந்த பொண்ணால் OBC கேட்டகரியில் அதுவும் நான் கிரீமி லேயரில் வர முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் எல்லாருக்குமே எழ ஆரம்பிச்சு இந்த பொண்ணு பயங்கரமாக ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த IAS ஆஃபீஸரே ஆயிருக்கா அப்படிங்கிறதே கண்டுபிடிக்கிறாங்க. 2018 இந்த பூஜா IAS officer ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சில ஃபோர்ஜரி எல்லாமே பண்ணியிருந்திருக்காங்க. அதில் முக்கியமாக அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 30,000 ரூபாய் ஒரு மருத்துவருக்கு லஞ்சம் கொடுத்து விஷுவலி இம்பேர்டு அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருந்திருக்காங்க. அதாவது இவங்களுக்கு சராசரி மனிதனை விட 40% அளவுக்கு விஷுவலி அவங்களுக்கு அதாவது கண் பார்வை குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் OBC community fake சர்டிஃபிகேட்லாம் வாங்கி 2019 இவங்க UPSC எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் அதுலேயுமே ஃபெயில் ஆகியிருந்திருக்காங்க. அதன் பிறகு 2021 மென்டலி நாங்கள் இல்னஸாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி அதே அகமது நகர் அரசு மருத்துவமனையில் லஞ்ச பணம்லாம் கொடுத்து ஃபேக்கான சர்டிஃபிகேட்லாம் வாங்கி ஆள் மாறாட்டம்லாம் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி அந்த UPSC எக்ஸாமை 2022 எழுதியிருந்திருக்காங்க. நினச்ச மாதிரியே அவங்க IAS கேட்டகரிக்கு தேவையான மார்க்கையுமே எடுத்திருந்திருக்காங்க. ஆனால் இவங்க இந்த நான் கிரீமி லேயரை எப்படியாவது நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அப்பா அம்மா செப்பரேட்டாக இருக்காங்க, என்னுடைய அம்மாவுக்கு ஜீரோ இன்கம் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 40% விஷுவலி இம்பேர்டு, அதாவது எனக்கு 40% வந்து பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னும், 7% லோகோமோட்டிவ் டிசபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னும், கிராப்ளிங் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லி நிறைய மென்டல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும், டெக்னிக்கலி இவங்க 20% மென்டலி டிசபிலிட்டிஸாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வாங்கி இந்த OBCயில் நான் கிரீமி லேயரில் இவங்க IASக்கு அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. இதனால் அந்த OBC கேட்டகரியில் நான் கிரீமி லேயரில் 27% வரக்கூடியதுனால இவங்களுக்கு ஈஸியாக அந்த IAS போஸ்டிங்கை வாங்கியிருந்திருக்காங்க. இறுதியாக இவங்க நினச்ச மாதிரி அந்த IAS எக்ஸாமில் பாஸ்லாம் பண்ணியிருந்தாலுமே அதன் பிறகு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்காக சரியாக ஏப்ரல் 22, 2022 வாக்கில் டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருந்து இவங்களை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்காக மருத்துவர்கள் கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அப்போது 6 டைம் கிட்ட அந்த பொண்ணை கூப்பிடும்போது எனக்கு கோவிட் இருக்கு அப்படின்ற மாதிரி வெவ்வேறு காரணங்கள்லாம் சொல்லி அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு இவங்க போகாமல் இருந்திருக்காங்க. அதே சமயம் இவங்க மென்டலி இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்திருந்ததுனால MRI ஸ்கேனும் பண்ணணும் அப்படின்னு எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருந்திருக்கு. இதனால் கண்டிப்பாக இங்கே போனால் நம்ம மாட்டிப்போம், நம்முடைய ஃபோர்ஜரி எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது பூஜாவுக்கு நல்லாவே தெரியும். இதனால் தொடர்ந்து அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு போகாமல் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதன் காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்து DOPT அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனல் ட்ரைனிங் அப்படின்ற IAS ஆஃபீஸர்லாம் எந்தெந்த இடத்துல வேலைக்கு சேர்க்கணும், எந்தெந்த இடத்துல போஸ்டிங் போடணும் அப்படிங்கிறத நியமனம் பண்ணக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டரை எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்து எழுதியிருந்திருக்காங்க. அதில் இந்த Pooja Khedkar அப்படின்ற பொண்ணுக்கு எங்கேயுமே போஸ்டிங் கொடுத்துடாதீங்க, அவங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வரவே இல்லை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இதனால பூஜா சைடில் இருந்து நவம்பர் மாதம் 2022 சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரைபுல் அப்படின்னு மத்திய அரசுடைய மத்திய நிர்வாக தீர்ப்பாயான, அதாவது கேட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த IAS officer IPS ஆஃபீஸருக்காக அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த பூஜாவுடைய அட்வொகேட்டான வைபவ் அப்படின்றவர் என்னுடைய கிளைண்ட்டுக்கு மென்டல் இல் கிளாஸ்ட்ரோபோபியாலாம் இருக்கிறதுனால MRI ஸ்கேனுக்கு அவங்களால பண்ண முடியாது, இதனால நாங்கள் பிரைவேட்டாகவே பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மென்டல் இல்ல உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த MRI scan எடுக்காம வேற வழியில இதை பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்திருக்கு. ஆனா அதற்கு CID சம்மதம் கொடுக்காம அதை நிராகரிக்கவும் செய்யறாங்க. பூஜாவுக்கு போஸ்டிங் போடக்கூடாதுன்னு உத்தரவை பிறப்பிச்சிருந்திருக்காங்க. இதனால பூஜா சைடில் இருந்து பாம்பே ஹைகோர்ட்ல ஒரு மனுவை ஒன்று போட்டிருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த மனுவை விசாரணை பண்ண நீதிபதிகள் CID அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணி பூஜாவுக்கு தேவையான அந்த MRI scan பண்ணாம வேற விதத்தில் அந்த மென்டல் இல்னஸை உறுதிப்படுத்துறதுக்காக சில ட்ரீட்மெண்ட்லாம் எய்ம்ஸ் மருத்துவமனையில் பண்ணிக்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்திருக்காங்க. இதனால பூஜா சைடில் இருந்து ஆல்டர்னேட்டிவா அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே எய்ம்ஸ் மருத்துவமனையில் கொடுக்கப்பட்டு இறுதியாக அவங்களுக்கான போஸ்டிங்குமே சரியா ஜூன் மாதம் 2024 வாக்கில் போடப்பட்டிருந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் தனக்கு தேவையான விஷயங்கள்லாம் ரெடி ஆயிடுச்சா, அக்கமடேஷன் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு இந்த புனே மாவட்டத்துடைய கலெக்டரை குடைச்சல் கொடுத்திருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் விஜய் கும்பார் அப்படின்றவர் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி மீடியாவுக்கு வெளியில தெரிவிக்கும் போது இந்த பொண்ணு பண்ண எல்லா ஃபோர்ஜரியுமே வெளியில தெரிய வர ஆரம்பிக்குது. பூஜாவுக்கு போடப்பட்ட இந்த 2 வருஷ ட்ரைனிங்கில் யார் யாருக்கெல்லாம் IAS posting போடப்பட்டுச்சோ, Collector Posting போடப்பட்டுச்சோ அவங்க இந்த நேரத்தில் எல்லா ரூல்ஸுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கரெக்டான முறையில் ட்ரைனிங் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு எக்ஸாம் நடக்கும், அதுலேயுமே அவங்க பாஸ் பண்ணி ஆகணும். அப்படி பாஸ் ஆகலைன்னா அவங்களால கலெக்டர் ஆக முடியாது. இப்படி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கிற சமயத்தில் தான் பூஜா தனக்கு தேவையான எல்லா டிமாண்டுமே பண்ண சொல்லி ஆஃபீஸில் ஃபர்னிச்சர்லாம் மாற்றி ஆடி கார்லலாம் வந்து எல்லாருடைய அட்டென்ஷனுமே அவங்க பெற்று இருந்திருக்காங்க. இதனால எல்லார்கிட்டையுமே கடைசியாக அந்த பொண்ணு ஈஸியாக மாட்டி இருந்திருக்காங்க. தற்போதைக்கு பூஜா எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடைக்கல. அவங்க துபாய்க்கு தப்பிச்சு போனதாகவும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க 2500க்கும் மேற்பட்ட இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே கரப்ஷன் இருக்கிறதா புகார்கள்லாம் எழுந்திருந்திருக்கு. 2011 அபிஷேக் அப்படின்ற ஒருத்தர் இதே மாதிரி மாட்டியிருந்திருக்காரு. 2016 கேரள மாநிலத்தில் யூசப் அப்படின்ற ஒருத்தருமே மாட்டியிருந்திருக்காரு. இப்படி நிறைய புகார்கள் நிறைய பேர் மேலே எழுந்தாலுமே ஒரு சில பேர் மட்டும்தான் வெளியில் மாட்டியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடுலாம் நடக்கிறதுனால QR scanner, Aadhaar கார்டில் லாக் பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் தற்போதைக்கு கெடுபிடி எல்லாமே central government UPSC civil service எக்ஸாமினேஷனில் போட்டிருந்திருக்காங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக பூஜாவுடைய அப்பா அம்மாவை கூட கைது பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் பூஜாவுடைய அப்பாவுக்கு கொஞ்ச நாட்கள்லேயே பெயில் கிடைச்சிருந்திருக்கு. தற்போதைக்கு பூஜாவுடைய அம்மா மட்டும் ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பூஜா எப்போ மாட்ட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நாம பார்க்கணும். பூஜா மாதிரி ஃப்ராடு தனம் பண்ற இந்த ஒரு சில ஆட்களால தான் உண்மையாகவே ஐஏஎஸ்க்கு கஷ்டப்பட்டு பாடுபடுறவங்களால இந்த பூஜா மாதிரியான சில ஆட்கள் ஃபோர்ஜரி பண்ணி இந்த மாதிரி போஸ்டிங்க்கு வந்துடுறதுனால இதுக்காக கஷ்டப்பட்ட அந்த நபருக்கு கண்டிப்பாக கிடைக்காம ஒரு இடத்துல போயிருந்திருக்கும். இதே தான் அஞ்சாதே படத்தில் கூட நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அஞ்சாதே படத்தில் வந்து கிருபான்ற கேரக்டர் ரொம்பவே சின்சியராக நேர்மையாக இருப்பான். ஆனால் ஹீரோ கேரக்டர் தனக்கு தெரிஞ்ச மினிஸ்டர் மூலியமாக ஃபோர்ஜரிலாம் பண்ணி அந்த ஈஸியாக போலீஸ் ஆகிடுவார். இதனால் அந்த பையன் தனக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கல, சின்சியராக இருந்துமே நமக்கு இந்த மாதிரி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாமல் மன உளைச்சலால் போதைக்கெல்லாம் அடிமையாகி அந்த கிரைம்லலாம் ஈடுபடுவார். இந்த மாதிரி சில பேர் ஃபோர்ஜரி பண்ணி அந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் வாங்கிறதுனால உண்மையாகவே ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை தான் இது கொடுக்கும். இந்த பூஜா இந்த ஐஏஎஸ் கேட்டகரியை மட்டும் வேஸ்ட் பண்ணல, மெடிக்கல் சீட்டையுமே அவங்க வேஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க தேவையில்லாமல் மெடிக்கலில் போய் ஜாயின் பண்ணி அதை கொஞ்ச நாட்கள் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது பிடிக்கலன்னு வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அதுலேயுமே ஒருத்தருடைய இடத்த தேவையில்லாமல் இவங்க ஃபோர்ஜரி பண்ணி பெற்றிருந்திருக்காங்க. நீங்கள் இந்த பூஜாவுடைய ஃபோர்ஜரி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்களும் யாராவது பாதிச்சிருந்தாங்கன்னா அவங்கள பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வேற ஒரு சம்பவத்தோட வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.